பொள்ளாச்சி அருகே உள்ள ஜமீன் ஊத்துக்குளி. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படம் எடுத்திருக்காங்க. அதில் வந்து என் தங்கச்சி படித்தவ, ராஜகுமாரன், சும்மா உட்கார்றது சும்மாவே உட்கார்றது அப்படிங்கிற மாதிரி வடிவேல் காமெடி அது. அப்புறம் வெடி படத்தில் நடித்த விஷால் நடித்த வெடி படம் எடுத்த சூட்டிங் ஸ்பாட்டு. அப்புறம் தாலாட்டு. போன ஒரு இடம் ஜமீன் ஊத்துக்குளி. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வராத நடிகர்களே கிடையாது. அவ்வளோ படம் இந்த ஊரில் இருக்காங்க. இது நம்ம பூமியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அரண்மனை வீதின்னு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய அந்த வீதியே ரெண்டாக பிரித்து செவுரு கட்டுவாங்க. அதில் கூட சாங்ஸ் வரும், ஆறடி சுவர் ஆசை தடுக்குமா, அது எல்லாமே இங்கே எடுத்த படம் தான். தாலாட்டு படத்தில் அரவிந்த் சாமி, சுகன்யா அவங்களும் நடிச்சிருப்பாங்க. ஆனஸ்ட் ராஜ் அப்படிங்கிற படம் விஜயகாந்த் சார், ரேஷன் கடையில் வரக்கூடிய அந்த ஃபைட்டு, முறை மாமனில் கிளைமாக்ஸில் வர ஃபைட்டு, சின்ன பசங்க நாங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதமாக அந்த ஊர்லேயே தங்கி படம் எடுத்திருக்காங்க. இந்த வீதி தான். இங்கே தான் அந்த பாவலர் வரதரா வரதராஜன் மன்றம்னு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஊர் இது. என் தங்கச்சி படித்தவ அதுவும் அப்படி தான். கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக அங்கேயே தங்கி நைட்டு மகளும் அந்த ஷூட்டிங் எடுத்தாங்க. அந்த படம் வெற்றி விழாவுக்கும் கூட அவர் வந்து பி வாசு சார் வந்து ஊத்துக்குளிக்கு வந்து அந்த வீதியில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துட்டு போனார். அந்தளவுக்கு ஒரு நல்ல சூட்டிங் ஸ்பாட்டு தான் ஜமீன் ஊத்துக்குளி. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா வடிவேலு அந்த சும்மா உட்கார்றது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ணியிருப்பார். இதான் இதான் அந்த ஆறடி சுவர் தான் ஆசை தடுக்குமா அந்த ஸ்பாட்டு. கண்ணால் பேசவான்னு ஒரு படம். இது வந்து என் தங்கச்சி படிச்சதில் பிரபு சார் வந்து ஆரம்ப.